எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வரலட்சுமி அம்மன் பூஜை வந்து எப்படி எளிமையாக ஃபோட்டோ வச்சு பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. வரலட்சுமி அம்மன் ஃபோட்டோ எடுத்து நம்ம ஒரு மனையை ரெடி பண்ணிக்கலாம். அந்த மனைக்கு மேலே வந்து ஒரு துணி விரித்து போட்டுக்கிட்டுங்க. ஒரு வெள்ளை துணியோ ஏதோ பூஜைக்கு ஏற்றது மாதிரி ஒரு துணியை விரித்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து வாழை இலையை விரிச்சுக்கணுங்க. வாழை இலையை விரித்து அந்த வாழை இலையில் வந்து பச்சரிசியை போட்டு கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபா நாணயம், இல்லாட்டினா உங்கள்கிட்ட தங்க நாணயம் இருந்தால் தங்க நாணயம், இல்லை வெள்ளி நாணயம் இருந்தால் வெள்ளி நாணயம் போடலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட கிடைக்கிற நாணயங்களை எந்த நாணயம் வேணால் போட்டுக்கலாம். இந்த நாணயத்தெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அம்மாள் ஃபோட்டோவை வந்து நம்ம வச்சிடணும். அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு மஞ்சள், குங்குமம் இது ரெண்டையும் எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டையும் எடுத்துட்டு ஃபோட்டோவில் அம்மனோட நெத்தியில், ரெண்டு கையில், தாமரையில், நாலு பக்கம் மூலையிலேருந்து நம்ம குங்குமத்தை வச்சு மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். உங்களால் முடிஞ்ச மாலையெல்லாம் வாங்கி போட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த ஃபோட்டோவில் காட்டியிருக்க மாதிரி வந்து நீங்கள் மாலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இப்போ அடுத்து வந்து நெய்வேத்தியமும் பூஜை பொருட்கள் என்னென்ன வேணுங்கிறதையும் சொல்கிறேங்க. மஞ்சள், குங்குமம், விரலி மஞ்சள், உருண்டை மஞ்சள், இது எல்லாமே எடுத்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. விளக்கு வந்து காமாட்சி விளக்கு. இது அதில் வந்து நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றினா ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பொருட்களை நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பழங்கள், இது வெத்தலை பாக்கு, இது எல்லாமே நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம மேலும் பொருட்கள் நமக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்க்கலாங்க. ஒரு பத்தி, சூடம், சாம்பிராணி, நாணயங்கள், கோமதி சக்கரம், கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, ஜவ்வரிசி கூட விசேஷந்தாங்க. இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து முன்னாடி வந்து நம்மளால் எப்படி முடியுதோ குட்டியாக விக்கிரகங்கள் கூட இப்போல்லாம் லட்சுமி எல்லாம் வீட்டில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருந்தால் ஒரு தாமரைப்பூ வாங்கி அதை ரெண்டாக மடக்கி உள்ளே வந்து அந்த விக்கிரகத்தை வச்சு நம்ம வெற்றிலையிலையோ மாவிலை தோரணத்துலையோ அலங்காரம் பண்ணி சிட்டி விளக்குல நம்ம வந்து அலங்காரம்லாம் பண்ணிக்கலாங்க. இல்லை நான் கொஞ்சம் வந்து நல்லா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெறும் தேங்காயில் வந்து ஒரு தேங்காவில் வந்து மஞ்சளை வச்சு மூக்கு, காது, கண் இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம சாந்து பொட்டு விற்கிது பார்த்திங்களா, அதில் கருப்பு வெள்ளையை வச்சு இந்த மாதிரி கண், காது இதெல்லாம் நம்ம வரைஞ்சிக்கலாம். பொட்டு வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சிம்பிளாக பண்ணுறது இது ஒரு மெத்தடு. தேங்காயில் வச்சு ஒரு ப்ளவுஸ் பீட்டை வாங்கி ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை பொம்மை வச்சு பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பொம்மையை வந்து நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கான வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்கலாம். இல்லை நான் பொம்மையாக வச்சு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி புடவை சாத்தி நம்ம பண்ணலாம். எப்படி புடவை கட்டணுங்கிறதுமே நம்ம வீடியோவில் இருக்குங்க. நம்ம என்ன கீழே வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணலாங்கிறது. புடவை கட்டி கீழே வந்து முளைப்பாரி போட்டு வச்சுருக்கோங்கன்னா ஒரு 8 நாளைக்கு முன்னாடியே முளைப்பாரி போட்டு வச்சு தேங்காய், வாழைப்பழம், சந்தனம், விளக்கு ஏற்றி வச்சு நம்ம 2 சைடு குத்து விளக்கு கூட வச்சுக்கலாங்க. தேங்காய் வச்சுட்டு அப்புறம் தாம்பூலம், நமக்கு நம்ம எந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம பூஜை எப்படி பண்ணணுங்கிறத பார்க்கலாங்க. வாங்க, பூஜை பண்ணுறதுக்கு இப்போ நம்ம படம் வச்சு தான் பண்ண போகிறோம் அப்படின்னா படம் வச்சு பண்ணுறதுக்கு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒரு வெற்றிலை எடுத்துக்கணும். வெற்றிலைக்கு மேலே வந்து ஒரு எலுமிச்சை பழம் வச்சுக்கணும். எலுமிச்சை பழத்தில் ஒரு கிண்ணம் நிறையா குங்குமம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து போற்றி சொல்லணும். 108 போற்றிகள் சொல்லி நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு இப்போ நம்ம கடைபிடிக்க போகிறோம். அந்த நோன்புக்கு அந்த போற்றி வந்து எப்படி சொல்லணுங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் அந்த போற்றிகள் சொல்லிக்கலாம். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு சிட்டிகை அளவுன்னு சொல்லுவோம்ல, அந்த சிட்டிகை அளவு குங்குமத்தை எடுத்து நம்ம ஃபோட்டோவில் இருக்கிற வரலட்சுமி காலுக்கிட்ட வந்து அந்த குங்குமத்தை வச்சு எலுமிச்சை பழத்து மேலே ஓம் வரலட்சுமி தாயே போற்றி, ஓம் கஜலட்சுமி தாயே போற்றி, ஓம் வர மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு 108 போற்றிகள் சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பூ கிடைக்குதுன்னா மலர்களை வாங்கி ஒவ்வொரு பூவாக வந்து அந்த ஃபோட்டோ மேலே போட்டு அந்த 108 போற்றிகளை சொல்லலாம். அந்த மாதிரியே நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். 108 போற்றி நீங்கள் சொல்லி முடித்தோன்னே என்ன பண்ணணும்னா அம்மனுக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டணும். எல்லாத்தையும் காட்டி நம்ம வந்து பூஜையை முடிச்சிடணும். நெய்வேத்தியம் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல, நம்மளால் முடிஞ்சதை வந்து படைச்சதை நமக்கு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கூப்பிட்டு நம்ம தாம்பூலத்தோடு வந்து நெய்வேத்தியத்தையும் நம்ம கொடுத்துடலாம். தாம்பூலத்தில் என்னென்ன வைக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் தாம்பூலம் கொடுக்கணும்னா வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், சரடு கயிறு, பூ, வளையல். வளையலுங்கிறது கண்ணாடி வளையல் தான் வைக்கணும். அதுதான் அம்மனுக்கு வந்து உகந்தது. இது மட்டும் கொடுத்து நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் உங்களால் வசதியாக இருக்க முடியும்னு நினச்சிங்கன்னா கூட வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டோ, மெஹந்தி, அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி, சீப்பு இதெல்லாம் வச்சு கொடுத்தா விசேஷம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நீங்கள் தாம்பூலத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த சாமி கும்பிட்டு முடித்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க வயசான பெரியவங்களை கூப்பிட்டு, சுமங்கலிகளை கூப்பிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த தாம்பூல பையை அவங்களுக்கு கொடுத்து பிரசாதம் நீங்கள் என்ன நெய்வேத்தியம் சாமிக்கு செஞ்சீங்களோ அதையும் அவங்கக்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இவ்வளோதாங்க எளிமையான முறையில் நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணலாம். இதை பண்ணி முடிச்சுட்டு சாமிக்கு கடைசியில் ஆராத்தி எடுத்து முடித்து நம்ம பூஜையை நிறைவு பண்ணிக்கணும். இவ்வளோதாங்க எளிமையான முறையில் நீங்கள் வரலட்சுமி விரதம் வீட்டிலேயே கடைபிடிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸில் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.